அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சித்ரா பௌர்ணமிக்கு இதை மட்டும் பூஜை அறையில வாங்கி வச்சிடுங்க, பணம் பல மடங்கு மின்னல் வேகத்துல உங்களை தேடி வரும். இந்த வீடியோ நம்ம சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது, எந்த நேரத்துல வருது, சித்ரா பௌர்ணமிக்கு எந்த வகையில வழிபாடு பண்ணணும், எப்படி நம்ம வேண்டுதல் வைக்கணுங்கிற முழு விவரங்கள் பார்க்கலாம். அதோட அர்ச்சகர் குறிப்பிட்ட ஒரு ரகசிய வழிபாட்டு முறையை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒரு சிறப்பு இருக்கு. அந்த வகையில சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் உள்ளடக்கிய ஒரு நாளா இருக்கு. பங்குனி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் தெய்வ திருமணங்கள் நடந்துச்சு. மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்ற அவதரித்தாங்க. சித்திரை மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதியில நீங்க நீராடி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா பாவங்களுமே தீரப்படும். பாவம் தீரும்போது நம்மளுடைய கர்ம வினைகளும் தீரும். அதன் காரணமா நமக்கு இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கையே நம்ம பாவத்தை கழிக்கிறதுக்காக தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த 2024 சித்திரை மாத பௌர்ணமி எந்த தேதியில வருது அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமி. ஆனா 22ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5:55 மணிக்கு நமக்கு பௌர்ணமி தொடங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை 7:48 மணி வரைக்கும் இருக்கு. அதனால 22, 23 இந்த இரண்டு நாட்களுமே நம்ம சித்ரா பௌர்ணமியா எடுத்துக்கலாம். சூரிய உதய நாளிகை கணக்குப்படி நம்ம பார்க்கும்போது சித்ரா பௌர்ணமி 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் வருது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு தோன்றும். அந்த வகையில சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியா இருக்கு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு பண்றதோடு இல்லாமல் முருகர் மற்றும் அம்பாளையும் நம்ம வழிபாடு பண்ணா சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி திதி திங்கட்கிழமை மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை இரவு முடிவு பெறுது. பெரும்பாலான கோவில்கள்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகா உற்சவமே நடைபெறும். முடிஞ்சா இதுல கலந்துக்கோங்க. திங்கட்கிழமை மாலை sivan கோயிலுக்கு சென்று நீங்க சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் அல்லது பூக்களால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்றது சிறப்பான பலனே கிடைக்கும். அது போலதான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்பாளையும் துர்க்கை அம்மன் வழிபாட்டையும் நீங்க பண்ணி அன்னதானம் பண்ணீங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி அன்னைக்கு sivan மற்றும் பார்வதி தேவி ஒன்னா இருக்கக்கூடிய படத்தை நீங்க வணங்குனீங்கன்னா வீட்டுல சுபிக்ஷம் ஏற்படுங்கிறது ஐதீகமாவே இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளோட எல்லா பாவ புண்ணியங்களும் கணக்குகளும் நிரூபிக்கக்கூடிய சித்திரகுப்தர் அவதரித்தாரு. சித்ரா பௌர்ணமி நாள்ல தான் குலதெய்வ வழிபாடு, புண்ணிய நதியில நீராடுறது, இதன் மூலமா நம்மளுடைய பாவங்கள்ல விடுதலை நம்ம பெற ஆரம்பிக்கும். ஏப்ரல் 22ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி தொடங்குது. செவ்வாய் இரவு வரைக்கும் இது நீளுது. சித்திரை மாத பௌர்ணமி சித்திரை நட்சத்திர நாள்ல திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போறவங்களுக்கு சிறப்பான பலனை கிடைக்கும். நீங்க இதை திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்தே செய்யலாம், தவறு கிடையாது.
6 மணிலேருந்து அடுத்த நாள் செவ்வாய் 23ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் நீங்க கிரிவலம் போகலாம். அப்படி போனாலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல ஒரு அர்ச்சகர் குறிப்பிட்ட ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையும் சொல்றேன். இந்த சித்திரை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் அதிகமாக இருக்கும். சித்திரை திங்கள், சூரியனோட நகர்வு, இது மாதிரி எண்ணற்ற விசேஷங்கள் நமக்கு இருக்கும். இந்த நாள்ல நம்ம, அதாவது சித்திரை நாளுக்கு முந்தின நாளே வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டை நல்லா கூட்டி சுத்தம் பண்ணிட்டு தண்ணீரை வச்சு நல்லா தொடச்சு, அதே போல உங்க வீட்டு பூஜை அறையில சுவாமி படங்களை நல்லா தொடச்சு வச்சிருங்க. அதன் பிறகு சாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு மலர்களை வந்து பாத்தீங்கன்னா மாலையா கட்டி சாமிக்கு போடுங்க. நீங்க உங்க கைகளால உதிரி மலர்களை கொண்டு வந்து மாலையா கோத்து பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். சித்ரா பௌர்ணமி நாள்ல முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வணங்கணும். அதே போல ரெண்டாவது உங்களுக்கு விருப்பமான இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். இஷ்ட தெய்வத்துக்கு உகந்த மாலைகளை கொண்டு வந்து, அதாவது மலர்களை மாலையா தொடுத்து நீங்க வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 7 7 தலைமுறைக்கு எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் நீங்க ஆரம்பித்து செல்வ வளம் பணம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது உங்க வீட்டுல கடந்த தலைமுறையில ஏதாவது கன்னி பெண்கள் அல்லது கர்ப்பிணியா இருக்கிறவங்க உயிரிழந்திருந்தாங்கன்னா அவங்களோட படங்களை கண்டிப்பா இந்த நாளில் நீங்க வைத்து வழிபாடு பண்ணணும். அந்த படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அர்ச்சனை பண்ணி அவங்கள தெய்வமா வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம், இந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்றதுக்கு சித்ரா பௌர்ணமி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றா இருக்குமே. இதுல மறக்காம நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள், மலர்களை உங்க கைகளால மாலையா கோர்த்து நீங்க பண்ணணும். அடுத்தது இந்த நாள்ல நீங்க விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். நெய்வேத்தியத்துல கொஞ்சமாவது இனிப்பு இருக்கிற மாதிரி, அதாவது சர்க்கரை பொங்கல், பாயசம் இந்த மாதிரி ஒன்று வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே போல இந்த நாள்ல காகத்துக்கு உணவு கொடுங்க, அக்கம் பக்கத்தினருக்கு உணவு கொடுங்க, முடிந்தால் நாய்களுக்கு, இது மாதிரி தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு கொடுங்க. இது உங்களுடைய பாவத்தை குறைக்க ஆரம்பிக்கும். மாலை நேரத்துல வீட்டுல கண்டிப்பா விளக்கேற்றிருங்க. உங்க வீட்டு வாசல்ல 2 அகல் விளக்கு கொண்டு விளக்கேற்றுங்க. அதன் பிறகு குலதெய்வத்துக்கு அல்லது இஷ்ட தெய்வத்துக்கு விருப்பமான மலர்களை வைத்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு தூப தீப ஆராதனை காட்டுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில ஈடுபடுங்க. இந்த நாளில் நீங்க கூட்டு பிரார்த்தனையில ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் உடனே நிறைவேற ஆரம்பிக்கும். மாலை நேரத்தில், அதாவது 23ஆம் தேதி மாலை நேரத்தில் பயிறு வகைகளை கொண்டு சுண்டல், கேசரி, சக்கரை பொங்கல், அவல் பாயசம் ஏதாவது ஒன்று வச்சாது நீங்க வழிபாடு பண்ணிட்டு உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை கொடுங்க. சந்திர தரிசனம் இந்த நாளில் நீங்க மேற்கொள்ளணும். மனதார சந்திர பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு இயலாதவங்களுக்கு தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இதன் காரணமா வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், குதூகலமா இருப்பீங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்க. இந்த சித்ரா பௌர்ணமியை தவற விடாமல் சரியான விதத்துல பயன்படுத்திக்கோங்க. நன்றி.